Welcome to Manjula life ஸ்டைலுங்க. இன்றைக்கி நாம் வந்து இந்த bajji மிளகாயை வச்சு நம்ம bajji செய்ய போகிறோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள் போகலாம். நான் இதுக்கு ஒரு அஞ்சாறு ஆறு மிளகாய் எடுத்திருக்கேங்க bajji செய்கிறதுக்கு. இதை ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கணுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு கடல மாவு எடுத்திருக்கேன், அரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேங்க, ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள் எடுத்திருக்கேங்க, bajji மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க, கொஞ்சம் மாவு சோடாப்புங்க, தேவையான அளவு உப்புங்க, ஒரு ஒரு ஸ்பூன் உப்புங்க. இப்போ இன்றைக்கி பஜ்ஜியில் ரெண்டு சீக்ரெட் சொல்ல போகிறேங்க. இப்போ எல்லாருமே bajji மாவு வச்சு தான் செய்வாங்க. இப்போ நாம் வந்து கடல மாவு ஒரு கப்பும் அரிசி மாவும் ஒரு கப்பும் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டு நம்ம செய்கிறப்ப நல்லா கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், டீ கடி ப bajji போல் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம bajji மாவு சேர்த்திக்கலாங்க. கடல மாவு ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. இப்போ அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. அரிசி மாவு, மாவு சோடாப்புங்க. மாவு சோடாப்பு சேர்த்திங்கன்னா bajji உப்பி வருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூளுங்க ஒரு ஸ்பூனுங்க, கலந்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி bajji மாவு போல் கலந்துக்கலாங்க. இந்தமாரி நல்லா அடித்து கலந்துக்கலாங்க, கட்டி இல்லாமல். இப்படி பண்ணி நினச்சி போட்டோம்னா நல்லா புசு புசுன்னு வருங்க. பாருங்க, இந்த அளவு இருக்கணும். இப்போ நம்ம bajji நினச்சி போடையில் பாருங்க இந்த அளவு வரணும். இப்போ இந்த அளவு இப்படி எடுத்து ஊற்றுனா இந்த அளவு இருக்கணுங்க. இன்னொரு சீக்கிரட் சொல்கிறேங்க. இப்போ நாம் வந்து bajji மிளகாயை வந்து இந்த காம்பை நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி இப்போ மிளகாத்தூளும் உப்பும் நல்லெண்ணெயும் போட்டு கலக்கி அதுக்குள்ளே தொடவிட்டு இப்போ நம்ம போடையில் இன்னும் டேஸ்ட்டாக வருங்க. இந்த மாரி செஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க.
வாங்க நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம், போய் பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளை இதுக்குள்ளே போட்டுறேங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டேங்க. இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாங்க, தூள் உப்பு. இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தி நம்ம கலந்துக்கலாம். இந்த மாரி தொடவி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க bajji மிளகா, சூப்பராக இருக்கும். கலந்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் இது கலந்துட்டேன். பாருங்கள், இப்படி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காம் இந்த சைடு கட் பண்ணிடுவோம் கொஞ்சோண்டு. இப்போ காம்பு இருக்கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இப்படி எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா? இதில் இப்படி நம்ம துடைக்கலாங்க. இந்தமாரி நம்ம தொடவிக்கிட்டு இது வேணுன்னா கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். அந்த விதையை எடுத்துகிட்டு கூட நம்ம போடலாம். பாருங்கள், நம்ம இந்தமாரி நம்ம தொடவிக்கணும். இதுமாரி நான் எல்லாத்தையும் தொடவிட்டு காமிக்கிறேங்க. இப்போ எண்ணெய் ஊ வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேங்க. இப்போ எண்ணெய் காயிட்டுங்க. எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம நினச்சி நினச்சி போட்டுருவாங்க. கொஞ்சம் எண்ணெய் காயிட்டுங்க, பார்க்கலாம் எண்ணெய் காஞ்சிச்சான்னு. ஒரு துளி இன்னும் இல்லைங்க, ஒரு இன்னொரு அஞ்சு நிமிஷம் காயிட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம bajji மாவில் நினச்சி போட்டுக்கலாங்க. இப்படி பாருங்கள், ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பிக்கலாங்க. போட்டு போட்டு உடனே திருப்ப வேண்டாம். பாருங்கள் எப்படி உப்பெல்லாம் வருது பாருங்கள். நல்லா பாருங்கள், bajji நல்லா உப்பி வருது பாருங்கள். bajji வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மிளகா bajji ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் நல்லா எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள். இந்தமாரி நீங்கள் உப்பி எடுத்து பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா இருக்குங்க. இந்தமாரி நீங்கள் செஞ்சுக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.